எல்லா பேருக்கும் ஏன் இப்படி தலைதறிக்க ஓடுறாங்க? ஒருவேளை இந்த ஊர்ல ஒரு பேருக்கு நடக்க தெரியாதோ? இருக்கும். இல்லையா, உன்னால நடக்கவே முடியாதே, எப்படியா ஓடுற?
ஓடினாத்தானே உடம்பு இளைக்கும். தினமும் 2 மைல் ஓடுவேன்.
2 மைலா? ஒரு நாளைக்கு 20 மைல் ஓடுனாவே உன் உடம்பு குறையும். யோ வத்தல குண்டு, பாத்து போ, கீழே விழுந்து ரோட்டை பள்ளம் வாக்கிறாத. இவனுங்கெல்லாம் ஓடுறத பார்த்தா நமக்கு ஓடணும் போல இருக்கு. அப்படியே ஊரை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். ஓடுவோமா? இந்த பானையை தூக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். ஏய் பானை முண்டவா பாக்குற? யோ பானை உடஞ்சிட போதும். யோ பானை எவ்வளவு சொன்னாலும் இதென்ன குட்டிங்க பக்கத்துல ஓடிக்கிட்டு யாரும் பார்த்தா அசிங்கம் நினைக்க மாட்டானுங்க, கெட்டக்கிறானுங்க.
யாரடி அந்த காட்டா?
யாராவது பார்த்தா நாம ஏதோ சங்கிலி எடுத்துக்கிட்டு போற மாதிரியும் இவனுங்க துரத்துற மாதிரி இருக்கு. எதுக்கு வம்பு, நின்னு போவோம்.
அஞ்சு, இவனை நிறுத்தி நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேளு. தள்ளுடி. ஏய் மிஸ்டர், மனசுல பெரிய மன்மதன்னு நினைப்போம்.
அவர் யாரு? உங்க ரெண்டு பேருக்கு புருஷனா?
Shut up.
ஏய், இந்த எகுறதெல்லாம் நம்ம கிட்ட எகுறாதம்மா.
பின்னையே எங்களை சுத்தி சுத்தி வர?
நடந்து சுத்திக்கிட்டு மட்டும் ஞாபகப்படுத்தாத.
நாங்க என்ன திறந்து போட்டுக்கிட்ட போறோம்?
நல்லா தான் இருக்கும். ஓடுறவெல்லாம் படுத்துக்குவான், உட்காந்துருக்கலாம், எந்திரிச்சுக்குவான்.
You country brute.
நீங்க ரெண்டு பேரும் ஐஸ் பிரெட்டா?
Anju, let's go. No, let me teach this lousy fellow a lesson. You bloody.
இத பாருங்கடி, நீங்க திட்டுறீங்கன்னு தெரியுது, ஆனா என்ன திட்டுறீங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஏதோ அஸ்கு புஸ்குன்னு ஜலதோஷம் வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் திட்ட ஆரம்பிச்சேன் ஒரு மாசம் குளிச்சாலும் நாத்தம் போகாது. உங்க ரெண்டு பத்தி மரத்துல கட்டி தொங்க விட்டுருவேன்.
பாஷிலா, இவனை அப்புறம் கவனிச்சுக்கலாம்.
ஏய் அப்புறம் என்ன, இப்பவே கவனிக்கலாம். நான் ரெடி.
ஸ்டூபிட்.
சத்தம் போங்கடி. என்னது இந்த ஊர்ல ஆம்பளை பொம்பளை திட்டிக்கிட்டே அலைகிறானுங்க. ஐயோ.
வேலே வேலே வேலே, நெல்லு நெல்லு.
ஏயா பதற? உனக்கு வேணும்னாலும் இருக்கியா?
நோ, நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல.
அப்பா நல்ல வேலை. சாப்பிடறதுக்கு முன்னாடி உனக்கு ஒண்ணு கத்து கொடுக்கணும்.
என்ன விரதம் இருந்து பழகிற பத்தியாவா?
ஆஹா, சாப்பிடுறது எப்படின்னு உனக்கு நான் கத்து கொடுக்க போறேன்.
சாப்பிடுறது எப்படின்னாவா? ஏயா இவ்வளவு நாளும் நான் சாப்பிடாம வளர்ந்தேன்?
கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு தான் கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கிற.
ஐயா என்னையா இது கண்ணாபடன்னு வக்காளி? உனக்கு பயந்தே நான் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா?
கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
ஆமா, முத ராத்திரி அன்னைக்கும் நான் வந்து கத்து தருவேன்.
ஏன்? அட பைத்தியக்காரா, மீன் குஞ்சுக்கு நீச்சலா கத்து கொடுக்கறாங்க. அதெல்லாம் நீயா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
நல்ல வேலை அதையாவது ஒத்துக்கிட்டிய.
என்ன பாக்குற?
அது
அங்க என்னையா பாக்குற?
அது
அதையே பாத்துக்கிட்டு இருக்கிற. முத்தம்மா, இத பாரு, தண்ணி எல்லாம் ஊத்தாத, இதெல்லாம் தூக்கு எடு.
நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணேன்?
பாவமாவது புண்ணியமாவது. முத்தம்மா, இன்னையில இருந்து உனக்கு சத்துணவு கொடு. சத்துணவுன்னா என்ன தெரியுமா? 2 ரொட்டியும் முட்டையும். போ போ.
ஐயோ
எங்கடா கை வைக்கிற? கண்டதை திங்கிறதுக்கு அலையிறா. சீ, இவன் யார் யா?
யோ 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 ஜித்து ஜித்து யோ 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 ஜித்து யோ.
பலே பலே பலே, வெரி நைஸ்.
எப்படி குரு, இன்னொரு ரவுண்டு போயிட்டு வரட்டுமா?
ஆஹா, டயர்டா இருக்கும்.
யாருக்கு இன்னும் நான் டயர்டாகல?
குதிரைக்கு கீழே இறங்கு.
குரு, அந்த மரத்தை ஓடி போய் தொட்டுட்டு வரட்டுமா?
நீ மாத்திரம் தனியா தானே?
ஆமா, தனியா தான்.
Go ahead. <laughs> Sudhir, நானும் எவ்வளவோ பேருக்கு ட்ரைனிங் கொடுத்திருக்கேன். இவன மாதிரி ஒரு பையனை பார்த்ததே இல்லை. எதுலையும் பேய்த்தனமா இருக்கான்.
ஏ ஜித்து, நீ இங்கேயா இருக்கிற? உன்னை கிளப்ல போய் தேடிட்டு வரேன். எனக்கு என்ன வேலை இங்க? சண்டை பழகுற சண்டை பழகுறேன்னு சொல்லி ஓரளவு சண்டையும் பழகியாச்சு. ஓ புண்ணியத்துல கொஞ்சம் பாலிஷாவும் இருக்க கத்துக்கிட்டேன்.
அட பாவி, செவரேறி குதிக்கிறதா பாலிசி?
நீ தானே சொல்லி கொடுத்த.
டீய குடி. அது போட்டோம். உன்னை மீன் பிடிக்க போ சொன்னனே, போனியா?
போனேன், கிடைக்கல.
எப்படி கிடைக்கும்? மீனுக்கு தூண்டி போட்டா தானே, பொண்ணுக்கு தூண்டி போட்டீன்னா
யோ பேச்ச மாத்தாத.
சரி மாத்தல. உனக்கு என்ன வேலைன்னு தெரியணும், அவ்வளவுதானே?
ஆமா,
சாயங்காலம் குளிக்கிற, நீட்டா ட்ரெஸ் பண்ற, நம்ம கார்ல ஏறி ஒரு விருந்துக்கு போற, திரும்பி வர்ற, அங்க நடந்த விஷயத்த விவரமா என்கிட்ட சொல்ற.
டேய் டேய், நேத்துக்கு விருந்துக்கு வந்தானே அவன் வர்றான்.
ஐயோ பாவம், பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது.
நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பார்ப்போம். அப்புறம் அவன் தலைவிதி எப்படி இருக்கோ அப்படி நடக்கட்டும்.
அப்ப ஆரம்பிக்கலாங்கிறியா?
ஆமா,
எடுத்து விட்ட.
ராஜா போல இருக்கானே ராதங்க மாட்டானே,
ராமர் போல் இருக்கானே ராத்தங்க மாட்டானே,
ஒரு நாள் ஒரு பொழுது கூடி கிடைக்கலையே,
ஆடிக்கு அழைக்கலையே ஆடி கழிக்கலையே.
ராசா
யோ நிறுத்தியா? என்னையா
கொசுறு
குசுரா?
ராசா நீ போக போறியே.
போக போறனா நானா?
ஆமா ஆமா, இந்த கொஞ்ச வயசுல இப்படி ஒரு முடிவா?
வாய முடியா? யோ, நான் உயிரோட இருக்கேன், நீ என்னமோ செத்தவன் முன்னாடி அழுகுற மாதிரி அழுதுகிட்டு இருக்க. என்ன விஷயம் சொல்லியா? கையடியா?
நல்லா வாழ வேண்டிய வயசுல இப்படி ஆயிப்போச்சே கண்ணு.
யோ, இப்ப ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் என்கிட்ட அடி வாங்க போறீங்க. ஏயா விஷயத்தை சொல்லியா நான் சொல்ல மாட்டேங்கிற? ஓன்னு அழுதுகிட்டு இருக்க, பக்கத்துல பொம்பளை உட்கார வச்சிருக்க, திட்டவும் முடியல அடிக்கவும் முடியல. சனிய பார்ட்டிக்கு வர சொல்லிட்டு ஒப்பாரு வைக்கிறதுக்காது.
தம்பி, இது ஒப்பாரி இல்ல, மனசுல இருக்கிற வேதனை பீறிக்கிட்டு வருது.
உனக்கு உங்க வேதனை என்னையமா சாதி சொல்ற?
வேலை வந்துடுச்சே.
யோ சும்மா என் கழுத்துல வச்சு கொன்னு விடுவேன்.
ஹலோ,
வாமா, நல்ல நேரத்துல வந்து காப்பாத்தினேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சும்மாரியா சொல்ல முடியா பாடம் கட்டி சங்கூதி இருப்பாங்க.
என்ன என்ன இதெல்லாம்? எந்திரிங்க, போங்க உள்ள.
ஒரு ஒப்பாரி
அந்த பக்கம் போயா. ஆமா, இதுக்கெல்லாம் யாரு?
சித்தப்பா.
உங்க சித்தப்பனா? சரியான செத்தப்பனா இருக்கான். கழுத்துல ஊஞ்சல் கட்டி ஒப்பாரி வச்சு ஓச்சிட்டான். நான் செத்து போயிட்டு நீ என்கிட்டயே சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். இந்த பாருமா, இவங்க திரும்பி வரதுக்குள்ளி நாம இங்க இருந்து கிளம்பணும். வா.
ஆமா, நேத்து விருந்துக்கு கூட்டிட்டு வந்தீங்களே, அந்த பொண்ணை இப்ப கூட்டிட்டு வரலையா?
நான் முரட்டுத்தனமா நடந்துக்கிறேனா பயந்து போய் வரமாட்டேன்ட்டான். ஆனா நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேன்.
ஏய், முரட்டுத்தனமா நடந்துக்கிறது இருக்கட்டும், இங்க இப்ப பார்த்து நடங்க. அது சரி, நான் ஒண்ணு கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே? நான் முத முதல்ல உங்களை பாக்குறப்போ என்னமோ மாதிரி இருந்தீங்க, ஆனா இப்போ
எஸ்டேட் ஓனர் ஒருத்தர் வேலை தரதா சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தாரு. அவராலதான் இந்த மாற்றம். இந்த ட்ரெஸ்ல நான் நல்லா இல்லையா?
ஃபேண்டாஸ்டிக், ராஜா மாதிரி இருக்கீங்க.
நான் ராஜா மாதிரி இருக்கணும் இல்லையோ, நீ ராணி மாதிரி இருக்க. இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
நிஜமாவே அழகா இருக்கேனா?
ஆமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. எதுக்கும் திஷ்டி போட்டு வச்சுக்கிட்டு வெளியே போ.
திருஷ்டி போட்டா
போச்சுடா, இது கூடவா தெரியாது?
உங்களுக்கு தெரியுமா?
பின்ன சின்ன வயசுல எங்க பாட்டி வச்சு விடுவாங்க இந்த இடத்துல கருப்பா பெருசா.
இந்த முகத்துல கருப்பு போட்டா?
பாத்தியா என்ன கருப்புன்னு கேள்வி பண்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கருப்புன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். காக்கை சிறகினிலே நந்தலாலா, அது மாதிரி. கோவமா? அப்படின்னா திருஷ்டி போட்டு நீங்களே வச்சு விடுங்க.
நானா? நானா?
நீ பார்த்தா கூச்சமா இருக்கு, கண்ண முடிக்க. ஏய் திரும்ப. கையாடுதே.